மலர்வனம் எவ்வளவு அழகாக இருக்கிறது.
சந்தோஷமாக இருக்கிறது இயற்கை காட்சி பார்த்தவுடன்.
ஆம், அங்கு பார், மல்லிப்பூ எவ்வளவு அழகாக இருக்கிறது, சாமந்தி எவ்வளவு அழகாக இருக்கிறது.
குயில்கள் கூவுவதும் மான்கள் ஓடுவதும் என்ன அழகாக இருக்கிறது.
ஆம் ஆம். ஏன் குள்ளேர் ஓச்சு பாக்கலையா? குள்ளேர் ஓச்சா அதான பார்த்தேன் நான்.
அது என் பார்வைக்கு தெரியவில்லை.
சரி, அது ஒண்ணு எப்படி மனசு மனசு சந்தோஷமாகுதா?
இல்லை, இப்போது சந்தோஷமாக இருக்கிறது
அதுக்கு தான் நான் சொன்ன வரலாம்னு சொல்லிட்டு. சரி விட்டு சண்டைக்கு போலாமா?
உண்மை. ஆனால் எனக்கு தாகம் அதிகரித்து விட்டது.
என்ன தண்ணி தாக்கம் தானே?
ஓ,
ஏங்க அந்த பக்கத்திலே இருக்குதுங்க குளம், சாப்பிட்டு போலாம்.
குளக்கரைக்கு சென்றால் என் தாகத்தை தீரும்.
ஆ, தண்ணி குடிச்சாதான் தாகம் தீரும்.
அப்படியா?
போலாம்.
புறப்படு.
ஐயோ தலைவா, அது மாதிரி அது மாதிரி சூப்பர் பிகர் ஒன்று போது பாரு.
இரு இரு, பொறுமை. துள்ளிவான் போல ஆடி பாடிக்கொண்டு செல்கிறார்.
இப்பதான் குளத்துக்கு வந்து போய்ங்குதுங்க.
போவால் போகட்டா,
தலைவா தலைவா தலைவா, அந்த பொண்ணை நம்ம பார்த்துட்டு போறோம்.
வேண்டாம், நாம் செல்வது போர்.
தலைவா, நான் வீட்டு விட்டு வந்து 4 நாள் ஆச்சு, பொண்டாட்டி பார்த்து 4 நாள் ஆச்சு.
அதற்காக
இந்த பாரு, அந்த பொண்ணை பார்த்து தான் போறோம்.
ஒரு மனிதனுக்கு கடமைதான் முக்கியம்.
இந்த பாருங்க, நம்ம நாட்டு படம்லாம் என் கண்ட்ரோல்ல இருக்குது.
ஆகையால்
ஆளுக்கு ஒரு கோட்டை வாங்கி கொடுத்தா வீட்டுக்கு போடுவாங்க, சண்டை போட மாட்டானுங்க. அதனால சண்டை போடணுமா, அந்த பொண்ணை பார்த்துட்டு போறோம்.
நீ ஒரு பிடிவாதக்காரன் என்று எனக்கு நன்றாக தெரியும்.
அது
டாய், ஒரு வரல்வேதி ஆசையை கேட்டால் அந்த பொருளை அடைந்தே தீர்வாடி.
ஆமா ஆமா
தாய், உனக்காக நான் வருகிறேன், சந்திக்கிறேன்.
அவர் தானே. வா வா, அந்த பொண்ணு பார்ப்போம்.
ஆனால் குறுக்கு வழியில் சென்று நறுக்கு கண்டுபிடிக்கிறார்.
சரி, எப்படி ஒண்ணு மறக்கும் போ.
பாவி.
ஐயோ ஐயோ, பொண்ணை பார்த்து நான் குதிரை மாரி ஆயிடுவேன்னு,
பெண்களை கண்டால் ஏண்டா இப்படி குதிக்கிற?
நான் குதிரை மாரி ஆயிடுங்க.
பொறுமை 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 கடலின பெரிது.
எங்க வீட்டு எருமை அதோட 10 லிட்டர் கறக்குது.
கறக்கு.
ஆமா தலைவா, ஐயோ ஐயோ,
சரி, வந்ததை வந்து விட்டோம். அந்த பெண் யார்?
அப்படியே பனை மரம் மாரிக்கிறாளே. ஐயோ ஐயோ, புட்டு பார்க்கலாம் என்னாக்குதுங்க.
வாயா பணங்க புட்டுன்னு போவேன்.
தலைவா, ஆ
சரி, வந்ததை வந்து விட்டோம். அந்த பெண் யார், எந்த நாட்டை சேர்ந்தவன்? கேட்டோம் கேட்டோம். ஓடு ஓடு ஓடு. என்ன
போடா. எத்தனை காலத்துக்கு தான் நாங்களே போய் கேட்டு நடக்கணும்?
என்ன அர்த்தம் இருக்கிறாய்?
நாங்க வந்து கேட்கணுமா, கூட்டி கூத்துட்டு உள்ள போய் உக்காரணுமா? இவங்க ஆடுவாங்களோ பாடுவாங்களா? என்னடா கதை எழுதுறீங்க உங்க அக்கால? ஓய் ஏய், மாத்திரா கதைய.
ஏய், அது எப்படி?
ஆமா, நீ போய் கேளு, அந்த பொண்ணு யாரு, அவ அட்ரஸ் என்ன, அதெல்லாம் போய் கேட்டு நான் தம்பி போ.
ஏய், கதை எதுனா வாத்தியார கேடுறான்.
அவன் கிடக்குறான், அவன் அக்கால போய் போடா.
வாத்தியார மக்களை வாத்தியார மதிடா வாழ்நாளில் சந்தோஷம்.
ஏய் போடா, ஏய் போடா. 5வதுல வாத்தியார் வச்சு வந்தோம் நான், தெரியுமா?
அண்ணா இப்படி இருக்குதா? ஓடுவாய் பயன்.
ஏய் போய் காலரா.
ஏய், நண்பனாகி விட்டாய். நீ யாரா?
யாரு?
கடல் கரையில் தேடினால் சிற்பிகள் கிடைக்கும், கடல் ஆழத்தில் தேடினால் முத்துக்கள் கிடைக்கும்.
ஏய் என் கவிதை போட்டு பொண்ணை வளைக்கிறேன். கோஞ்சாமி உஷாராரு. ம், ஆ சூப்பரா சூப்பரா சூப்பர்.
முத்துக்களை விட நீ எனக்கு பொக்கிஷமடா. சரி, உனக்காக இந்த வேலையை நான் செய்கிறேன்.
ஆ போய் கேளு போ.
சரி, என் ஜாமான படி
ஏய் போடா அப்பால, என் ஜாமான் பிடிக்குதே டைம் இல்லை, அதில் வேறு உன் ஜாமான் நான் பிடிக்கணுமா?
என்ன
கீழே வச்சு போடா.
அந்த கையில ஒண்ணு, இந்த கையில ஒண்ணு புடுறா.
டேய் கீழே வச்சு போடா உன் ஜாமான.
நீ ஒரு பிடிவாதக்காரன்டா.
அது போடா வச்சுட்டு.
உனக்காக எதையும் செய்வான்.
டேய் இதை மட்டும் செய்டா போடா, வச்சு போடா.
இந்த ஆளை வந்தான் போறடா.
போடா வாசுக்கு போடா மோசம் போடானா சொல்றது போடா, டைம் ஆகுது.
ஏய், என்னடா மரியாதை தரையில தெரியும். படுபா இவனா கூட நான் வந்தேன். பொறுமையாக இரு. பெண்ணே,
ஏய் பொம்பளைடா, மெதுவா பேசுறா, பூ மாதிரிடா.
ஐயா
ஏய் எத்துணி கசகாத்துறா கசகாத்துறா, தினம் ஆம்சா இது கசகத்துக்கு.
உனக்கு அதெல்லாம் வராதுடா.
மெதுவா மெதுவா.
சரி பெண்ணே.
டேய் அது உனக்கு அண்ணி மாதிரி, நான் உனக்கு அண்ணன் மாதிரி, அது மாரி பேசு.
ஆ அண்ணியா பார்த்தான்றா பார்த்தா ரெண்டு பேரா.
இப்போதான் எனக்கு தோணுச்சு. பாப்பா மெதுவா பேசு.
சரி, என்னுடைய தலையெழுத்து.
ஆ ம் டேய் கீ பார்த்து பேசு.
பெண்ணே,
ஏன்னா எங்கள் ஊரில் இது போல ஒரு சம்பவம் நடந்துக்குது, அனுபவம் எனக்கு.
என்ன சம்பவம்? எப்படி?
ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணான்.
ம்
அவன் நேரடியாக போய் லெட்டர் கொடுக்காத வெக்கப்பட்டுக்குன்னு அவன் ஃப்ரெண்டு கிட்ட லெட்டர் கொடுத்து அமிச்சான்.
சரி சரி
இவர் எழுதி அவர் எதுமா கொடுக்குது, இவர் எழுதி அவர் எதுமா கொடுக்குது.
சரி.
கட்சியில் எதுமா கொடுத்தான் பாரு, அவன் தள்ளிக்கின்னு போட்டான். எழுதி கொடுத்து போன்னு மூச்சுங்கிறான்.
நீ சொல்ல வரும் கருத்து
அது மாரி நீ பாய்ச்சிட்டு நீ தள்ளி மூட்டை நான் போன்னு முழிக்கணுமா?
அப்ப எனக்கு அந்த அம்சம் இருக்கிறது என்று நினைக்கிறாய்.
டே ஏதோ ஒன்று விட்றா, அம்சமா அதுக்கு அம்சமா, இது லவ் எங்க ஒட்டுன்னே தெரியாது.
நீ நினைத்தாலே அது நடந்துவிடும். சரி ஆகட்ட.
போ போ.
பெண்ணே,
ஐயா
கேட்கத்து நான் என்ற.
நான் எதுவும் பண்ணல, அது தன்னால் வருது.
சரி இரு, ஆர்வத்தை தூண்டாத.
ஆ ஆ ஆ
பெண்ணே, எந்த நாட்டை?
ஐயா
டேய் என்ன இப்படி ஆட்டிக்கிற?
அது கை ஒத்துது. ம் ஆ
சரி, என்ன பிடித்துக்கொள். பெண்ணே,
ஐயா
டேய்
என்னங்க நான் ஒன்றும் வாய் தானே கொஞ்சம் இழிச்சு பண்ணேன்.
அவன் உன்னை தாண்டா பாக்குறான்.
ஆ பார்க்கட்டான் நல்லது தானே, அதுக்கு தானே ஒன்று பேச சொன்னேன்.
டேய், கேட்பவன் கேட்க பதில் சொல்ல வேண்டாம்.
ஆ சரி சரி, நீ பேசுப்பா பேசுப்பா.
சரி பெண்ணே,
ஐயா
எதுவுமே பண்ணல, சீரியஸாக நின்று.
பெண்ணே,
ஐயா
எந்த நாட்டை சேர்ந்தவன்?
டேய் உயிர் போட்டு போற நெஞ்சு பூச்சிங்கிற பேசுறா.
போடுவாய். எந்த நாட்டை சேர்ந்தவன்?
ஆ முனியம்மா கோவிந்தம்மா ஆய்மா.
உன்னுடைய பெயர்?
ஆடா அந்த 3 பேர்ல ஏன்னா ஒன்று தான் இருக்கும்.
சரி, அவன் நாவினால் சொல்லட்டும்.
ஆ சொல்லு.
எந்த நாட்டை சேர்ந்தவன்?
ஐயா, வந்திருப்பது நீங்கள் யார்? எந்த நாட்டை சேர்ந்தவங்க? எதுக்காக என்ன தேடி வந்திருக்கீங்க?
சத்தா நம்ம நெத்தில இழிச்சு வாயின்னு எழுதி ஒட்டிக்கிறா
அதை சொல்லுங்க
உண்மை.
அவளுக்கு. வரவங்களாம் நீ யாரு நீ யாருன்னு கேட்குறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல சொல்லு சொல்லு, அப்பதான் உன் பேரை நான் டேமேஜ் ஆக்க முடியும்.
சரி, மணிமணி நாட்டில் பெண்களுக்கு முக்கியத்துவம் தருவன் இந்த ஆள வந்தான்.
ஆ ஆ சொல்லு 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 சொல்லு.
நானே உரைக்கிறேன். பெண்ணே,
ஆ
ஐயா
மணிமணி நாட்டை சேர்ந்தவன் முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆ ஆ ஆ ஆள வந்தான் ஆள வந்தான் ஆள வந்தான் கத்தியில பேல.
ஆள வந்தானா?
ஐயோ ஓ விடு விடு, அப்பதான் டேமேஜ் ஆக்க முடியும்.
அவன் எதிர்க்க கொண்டு போய்
ஐயா என்னை வாழ்த்துங்க வாழ்த்துங்க.
வாழ்க வளமுடன்.
முட்டி போட்டா கூட அதே லெவல் தாங்குது.
அவ கேட்டாரா?
சரி சரி.
நீடோடி கோலம் வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன்.
சரிங்க ஐயா, வாழ்த்துங்க வாழ்த்துங்க ஐயா.
உன்னுடைய பெயர், எந்த நாடு, உன் தகப்பன் யார்?
நான் யார் தெரியுமா? நான் தான் முன்னாள் கோட்டை காவலனுடைய மகன்.
நான் போனா நான் போனா.
நான் தான், நான் தான்
ஓ my God, நீ நான் போன்னு தெரிஞ்சிருந்தா உங்க அண்ணனை வந்து பார்க்கற சாகல உன்னை சைடு வச்சிருப்பனே.
படுபாவி,
பாவி
நிறைய பேர் அப்படித்தாங்க பண்றான்ப்பா.
குறுக்கு வழியில் செல்லாதே.
கிடையாது, நிறைய பேர் இப்படித்தான் பண்றான். அவன் தம்பியோட ஃப்ரெண்டுன்னு போறான், அவங்க உக்கால் லவ் பண்ணிட்டு வந்துடுறான்.
எப்படி
காலம் நிறைய கெட்டு போச்சுப்பா, எவனையும் ஊட்ட சேர்க்க முடியலப்போ, அவ்வளோ பயமாக்குது.
டாய், அடுத்தவன் செய்கிறான் என்று நீ நினைக்காதே.
அப்படி இல்லைங்க, செய்யறாங்க செய்யறாங்க. ஆ சரி விடு, பேசு.
சரி பெண்ணு, உன்னுடைய பெயர்?
ஐயா. என் பேர் தாங்க மலர்கொடி.
ஆ மலர் கொடி அப்படியே சுத்திக்குவான்.
மலர்கொடி. நண்பா நண்பா,
தலைவா நீ என்ன பண்ண, அவன் சண்டைக்கு வந்திருப்பான், நீ போய் சண்டைக்கு பாரு, நான் கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்துடுறேன்.
மலர்கொடியை பார்த்தவுடன் என் மனம் சஞ்சலம் அடைகிறது.
ஏய் அப்போனா கடமை கிடையாதுன்னு பேசுன.
அது நாரவாய், இது நல்லவாய்.
ஆ என்னடா திடீர்னு வடிவேல் மாதிரி ஆயிட்டா? சென்சே கிடைக்காதுடா டேய். ஆ அப்பா ஆ இப்போ நான் என்ன பண்ணும்?
அவளை பார்த்து பேசிவிட்டது. படைகளை சர்வ ஜாக்கிரதையாக தயார் நிலையில் புறப்படு.
நான் ஓஹோ ஆண்டவா ஈஸ்வரா, இவனா சொல்றதா நான் நினைக்கல, நீ வந்து இவன் வாயில சொல்ற என்ன உள்ள போடா உள்ள போடான்னு.
ஓ
பரவாயில்ல, அதுவும் இது நன்மைக்காகத்தான் இருக்கும்.
புறப்படு தம்பி.
எதுக்கு அவன் என்ன உள்ள போக சொல்றான்னு எனக்கே தெரியல. சரி, எதனா ஒரு நல்லதுக்காகத்தான் இருக்கும். நான் அப்படி போறேன், பார்த்துக்க வரட்டா?
ஆகட்டா.
சிரிக்கிற அப்புறம் நான் நிலைமையோ.
ஏய் போட்டா.
ஆண்டவா வரண்டாடே.
அண்ணா, இந்த நல்ல நேரத்துல நீங்களே வரலன்னா படுபாவி என் உயிரே போயிருக்க அண்ணா.
தன்னந்தனிமே வராதமா சொன்ன வாமா போலாம். வாடா வாடா வாடா, எங்க இருக்கிறான்? வா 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 வாடா போடா வாடா. போருக்கு போடா.
எனக்கு அப்பயே தெரியும் அவன் கரெக்டா சொல்லிக்கிறான், உள்ள போடா உள்ள போடான்னு.
என்னவென்று
நீ ஏதோ ஒம்பு வரும்போது உள்ள போடான்னு.
வாடா, மறப்போம் மன்னிப்போம்.
ஏ போடா போடா, எனக்கு அப்பயே தெரியும் அவன் சொன்னது கரெக்டா தெரியும். டே உள்ள போடான்னு சொன்னான், ஏதோ நடக்க போகுதுன்னு. நானும் அதை நினைச்சுதான் உள்ள போனேன். கட்சியில பார்த்தா ஒரு நாட்டு தளபதி கூட பார்க்காம உன் நெஞ்சில கால் வச்சான்.
வேண்டாம். ஏய் மறப்போம்.
நான் இந்த நேரம் வச்சிருப்பான் வச்சிருப்பான் அவன் காலை.
டேய், அடித்தவனை பிறகு பார்த்துக் கொள்கிறேன். என் மனக்கவலையாக இருக்கிறது.
என்ன பண்ண?
என் அந்தரங்க காதலி சாருமதியை சந்திக்க வேண்டும்.
டே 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 டே, அது முதல்ல அங்க போக வேண்டியதான்டா.
சரி, எது நடக்குமோ அதை தடுத்தே தெரியும்.
உதப்பட்டுன்னு போனோமா?
புறப்படு.
பெரிய இருக்கோ மூடி இருக்க, சின்ன இடமா இருந்தா டமுக்கு போட்டு சொல்லிடுங்க.
இது
சரி பரவாயில்ல சாரு, போ போலாம்.
சாருமதியை சந்திப்போம். எனக்கு முன்பாக பள்ளி அறிவுரை.
நான் போற போலாம்.